இந்த தோடை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. ஏன் மீன் அதெல்லாம் நீங்க சொல்றீங்க நீங்க வந்து நினைப்பீங்க. அப்புறம் நம்ம அடகு வச்சப்ப நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதை திருப்பினப்ப சொல்லலை அப்படின்னா இதுக்கெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு காசு அப்படின்னு எது நானும் கண்டுபிடிக்கிறோம். இதுல மஞ்ச போட்டு மாரியாத்தா மாதிரி நிக்கிறேன் பாத்தீங்களா? நம்ம வந்து ராகராஜ் அண்ணா வந்து பார்த்துட்டோம். ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. 3 மணிக்கு நம்ம வந்து போயிருந்தோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அவங்கள்ட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தோம். டீ கடையில, தமிழன் டீ கடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, ரெண்டு சந்தோஷமான விஷயத்த நான் வந்து உங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ண போறேன். என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோக்குள்ள நீங்க போய் பார்ப்பீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்க டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, மாமா வந்து இந்த தோடை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு. ஏன் மீன் அதெல்லாம் நீங்க சொல்றீங்க நீங்க வந்து நினைப்பீங்க. அப்புறம் நம்ம அடகு வச்சப்ப நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதை திருப்பினப்ப சொல்லலை அப்படின்னா இதுக்கெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு காசு அப்படின்னு சொல்லி பேடா ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அதனால நான் வந்து சொல்றேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அதனால நம்ம வந்து அப்புறம் நான் அடகு கடையில இருந்து திருப்பின உடனே நான் அப்படியே செயினை வந்து போட்டேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு உப்பு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து செயினை போடணும், இப்பெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால நம்ம சாமி கும்பிட்டு அந்த செயினுக்கு தான் நம்ம தெரியாம அப்படி பண்ணிட்டோம். அதனால சாமி கும்பிட்டு தோடை நம்ம வந்து இது மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சிருக்கேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, என்னோட சின்ன வயசு போட்டோலாம் நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்க போறேன். நம்ம வந்து அம்மா ஊருக்கு போயிருந்தப்ப வீட்டுல இருந்த என்னோட சின்ன வயசுல நாங்க எடுத்த போட்டோஸ் எல்லாம் இருந்தது. அதை வந்து நான் வந்து எடுத்து வந்திருக்கேன். அந்த போட்டோலாம் நான் உங்கள்கிட்ட காமிக்க போறேன். சின்ன வயசுல நான் ரொம்ப கன்றாவியா இருப்பேன். அதை நான் உங்கள்கிட்ட இப்பயே நான் சொல்லிடுறேன். அப்புறம் என்ன பின்ன இப்படி இருந்திருக்கு அப்படிலாம் சொல்லி கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் போயிடலாமா? ரொம்ப குட்டி வயசுல இருந்த போட்டோ இது. இது வந்து செவுத்துல வந்து அடிச்சிருந்தாங்க போட்டோ. நல்லா தான். இது வந்து எங்க பெரியக்கா, இது வந்து எங்க சின்னக்கா. இந்த குட்டியா நிக்கிறேன் பாத்தீங்களா, இதுதான் நானு. திருச்சி லால்குடி பக்கத்துல நாங்க வந்து நடராஜபுரம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இடத்துல வந்து ராமச்சந்திரா சேம்பர் அப்படின்ற ஒரு சேம்பர்ல நம்ம வந்து அம்மாங்க அவங்க எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு இந்த தீபாவளி பொங்கல் இது மாதிரினா அங்க சேலை எடுத்து கொடுப்பாங்களா. அந்த சேலையில 3 பேத்துக்குமே அப்பெல்லாம் இந்த மாடல் தான் தப்பாங்க.
பாவாடை சட்டெல்லாம் தைக்கிறதுனா முன்னாடி புசு புசுன்னு வச்சுதான் தைப்பாங்க. அப்ப ட்ரெண்டிங்ல இருந்த மாடல் இந்த மாடல்லாம். நான் எங்க பெரியக்கா, எங்க சின்னக்கா, இது வந்து நான் மூணு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன வயசுல ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போடுறது, ஒரே மாதிரி தான் எங்கிட்டாச்சும் போனோம் வந்தோம் அப்படின்னா ரெட்டச்சடை போட்டு விட்டுருவாங்க. ரெட்டச்சடையில வந்து கனகாமரம், மல்லிகைப்பூ மூணு, அந்த மூணு பேத்துக்குமே ஒரே மாதிரியே வச்சு விடுவாங்க. பூ இல்லாம நாங்க சின்ன வயசுல இருந்ததே இல்லை. கேர்பின்ல குத்தி விடுவாங்க, நாங்க தொலைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சின்ன வயசுல எல்லாம் ரெட்டச்சடை போட்டு அந்த ரிப்பன்லயே சேர்த்து வச்சு கட்டி விட்டுருவாங்க அம்மா. சின்ன வயசுல யாரெல்லாம் இது மாதிரி ரிப்பனோட பூ வச்சு கட்டியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. அதுக்கடுத்து எங்க அக்காவுக்கு வந்து மாறாப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போதைக்கு எடுத்த போட்டோஸ். இது வந்து எங்க அப்பா, இது வந்து எங்க அக்கா, இது வந்து எங்க சித்தப்பா, இது வந்து அப்பா கூட பிறந்த சித்தப்பா, இது சித்தப்பா பொண்ணு. இதெல்லாம் நம்ம தெருவுல உள்ளவங்க. இதுதான் எங்க அப்பா. இதுதான் எங்க அப்பா. அதுக்கு அடுத்து இது வந்து எங்க பாட்டி, அப்பாவை பெத்தவங்க, அப்பத்தான்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க பாட்டின்னு தான் சொல்லுவோம். அது இல்லாம எங்க பெரியக்கா வந்து சேனல் ஓபன் பண்ணியிருக்காள, கணேசன் செல்வின்னு சொல்லிட்டு. அவங்க சேனலையும் ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா தான் அவங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். என்னை பத்தி கேளுங்க, எதுவும் சொல்றாளே நம்ம வந்து பார்ப்போம். அதுக்கடுத்து இது வந்து காது குத்து போட்டோ, என்னோட சின்ன வயசு காது குத்து போட்டோ. இவ்வளவுதான் இருந்தது, மத்த எல்லாமே எங்க அக்கா வீட்டுல இருக்கு, இவ்வளவுதான் இருந்தது. அதுக்கடுத்து இதுவும் மாறாப்புலதான், இது எங்க சித்தி. என் போட்டோ நீங்க கேப்பீங்க, என்ன மீனா ஓ போட்டோன்னு சொல்லிட்டு மத்த எல்லாத்து போட்டோவும் காமிக்கிறீங்க, உன் போட்டோவே இல்லை அப்படின்னு சொல்லி காமிப்பீங்க. என் போட்டோ ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. நான் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எங்க வீட்டுல எல்லாத்தையும் தீ போட்டு எரிச்சிட்டாங்க போல தெரியுது, போட்டோவே இல்லை. அதுக்கடுத்து இதுவும் எங்க அக்கா தான். இது எங்க பெரிய அக்கா, இது எங்க அக்காவோட ஃப்ரெண்டு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கவங்க இவங்க. இதுவும் எங்க அக்கா அவங்களோட ஃப்ரெண்டு தான். இந்த ட்ரெஸ் தான், இந்த ஸ்கை ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காள் இது வந்து எங்க அக்கா வந்து என்னோட ட்ரெஸ் தான் எடுத்துட்டு போய் போட்டிருந்தாங்க. நாங்களும் ட்ரெஸ் மாத்தி போட்டுப்போம். அது மாதிரி தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது இந்த ட்ரெஸ். நம்ம வந்து மில்லுல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இந்த ட்ரெஸ் தான் நான் வந்து போட்டு போறேன். ராபர்ட் வந்து தீபாவளினா தீபாவளிக்கு மறுநாள் வந்து புது ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு போவாங்க மில்லுக்கு. அது மாதிரி நாங்களும் போட்டு போயிருந்தோம். அன்னைக்கு வந்து ராபர்ட்டுக்கு வந்து டே ஷிஃப்ட், நான் வந்து ஆஃப் நைட் போயிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை போட்டு சரி நம்ம ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க வருவாங்க அப்படின்ட்டு நான் நின்றுட்டே இருக்கேன். அவர் வர வழியில நான் கடைசி முடிக்க வரவே இல்லை. சரி நம்ம எனக்கு வந்து கூட்டுற வேலை தான் கொடுப்பாங்க, முக்கால்வாசி நேரம் எனக்கு கூட்டுற வேலை தான் கொடுப்பாங்க. அதனால இந்த ட்ரெஸ்ஸை காமிக்கலாம் நான் அவர்கிட்ட நின்றுகிட்டே இருக்கேன். அவர் கடைசி முடிக்க வரவே இல்லை. சரி வரமாட்டாரு அப்படின்னு நான் கூட்டுக்கட்டை எடுத்துட்டு கூட்டிட்டு போறேன், வந்துட்டாரு. உனக்கு சூப்பர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதனால இந்த ட்ரெஸ்ஸை நான் மறக்கவே மாட்டேன். இந்த ட்ரெஸ் அது கடைசி முடிக்க அவர் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. இப்பதான் என்னோட போட்டோ காமிக்க போறேன். இதுல எது நானும் கண்டுபிடிக்க.
இதுல மஞ்சள் போட்டு மாரியாத்தா மாதிரி நிக்கிறேன் பாத்தீங்களா? அந்த பிளாக் கலர் சுடி, ரோஸ் கலர் சாலு, ரெட்டச்சடை போட்டு, அதுல கூட ரெட்டச்சடை போட்டு பின்னிதான் விட்டுருப்பாங்க எங்க அம்மா. அப்ப நான் நாலாவது படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். நாலாவது படிச்சுட்டு இருந்தேன். இதுதான் நானு. இங்க மேல ஒரு பிள்ளை டிசம்பர் பூ வச்சிருக்காள், அதான் எங்க ரெண்டாவது அக்கா, டிசம்பர் பூ. இதுதான் எங்க ரெண்டாவது அக்கா. மஞ்சள் பாருங்க எப்படி போட்டிருக்கோம். அப்பெல்லாம் மஞ்சள் தான் அழகே, மஞ்சள் போடுறது இல்ல. அதுக்கடுத்து இதுவும் எங்க பெரிய அக்கா தான். இந்த அக்கா தான் சேனல் ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இது எங்க அம்மா சேம்பர்ல இருக்கும்போது எடுத்தது. இது அம்மா, அம்மாவோட ஃப்ரெண்டு அத்தை. இவங்க அப்ப இருந்து இப்ப முடிக்க இவங்க தான் நம்மளுக்கு எப்பயுமே. இது எங்க பெரிய அக்கா தான். இது வந்து அம்மாவோட அம்மா வீடு, அதாவது எங்க அம்மாச்சி வீட்டுல எடுத்த போட்டோ. இது எங்க அப்பா காது குத்து. நம்ம வந்து எங்க மாமா வீடு கெடா வெட்டுன்னு சொல்லி போயிருந்தோம் பாத்தீங்களா? அங்க ஒரு முத்துப்பாண்டி கோயிலுக்கு போயிருப்போம். அந்த கோயில்ல எடுத்த போட்டோ. அங்கதான் எங்களுக்கு வந்து மொட்டை எடுத்து காது குத்துனாங்க. நம்ம வந்து சொல்ல போனா பாண்டிசாமி வரத்துல பிறந்தனால நம்ம மூணு பேத்துக்குமே, எங்க அக்காங்க ரெண்டு பேத்துக்கும் எனக்கோட சேர்த்து மூணு பேத்துக்குமே முப்பேரா பாண்டி பாண்டி பாண்டின்னு வச்சுட்டாங்க. அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமா குழந்தை இல்ல. பாண்டிசாமி வரத்துல பிறந்தனால பாண்டி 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 பாண்டின்னு வச்சுட்டாங்க. இது அந்த கோயில்ல எடுத்ததுதான். இது அக்காவோட ஃபேமிலி. இது என் மகன் ஜோயல் பாலா. அவ்வளவுதான். ரோஸ் கலர் ஷால் போட்டு ரெட்டச்சடை போட்டு எங்க அக்காவை பார்த்த மேனிக்கு இருக்கேன்ல, இதுதான் நான். இந்த ஒரு போட்டோ தான் என்னோட சின்ன வயசு போட்டோ இருக்கு. இது ஒண்ணு, இந்த பெரிய சைஸ் போட்டோ ஒண்ணு. சாரி, என்னோட போட்டோ எதுவுமே அங்க இல்ல. இந்த ரெண்டு போட்டோ தான் இருக்கு. நானும் தொலாவி புடிச்சு எடுத்துட்டு வந்தேன். நிறைய போட்டோஸ் இருந்தது. நான் இந்த காரியம் பண்ணனால வீட்டுல எந்த போட்டோவுமே இல்லை. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. நம்ம அந்த அளவுக்கு பண்ணனால அவங்க நம்மள வச்சு செஞ்சு விட்டாங்க இந்த போட்டோ. அதுக்கடுத்து சின்ன வயசுல அந்த போட்டோ ஏன் எங்க அக்கா இப்படி பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னா, வாய் ஃபுல்லா நான் வந்து திராட்சை பழம் வச்சிருந்தேன். அப்ப எங்க அக்காவுக்கு மாறாப்புக்கு வந்து இந்த சீர் எல்லாம் செய்வாங்கல்ல, அது மாதிரி செஞ்சிருந்தப்ப திராட்சை பழமும் நானும் எங்க அக்காவும், எங்க பெரியக்கா மட்டும்தான் எதுவும் சாப்பிடல அன்னைக்கு. நானும் எங்க சின்ன அக்காவும் திராட்சை பழத்தை அள்ளி அள்ளி வாய்க்குள்ள திணிச்சுட்டு இந்த கையில கொஞ்சம் இந்த கையில கொஞ்சம் இப்படியே வச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டாங்க எல்லாம். அது முன்னாடி எல்லா பழங்களையும் காலி பண்ணிட்டான். அப்புறம் திங்கிற ஒரு அவட்டம். இப்ப கூட வாய் திறந்திருக்கவே மாட்டேன். வாய் ஃபுல்லா திராட்சை பழம் தான். இது வந்து பழைய வீட்டுல எடுத்தது. இப்ப நம்ம வந்து நாங்க அப்ப கிட்டத்தட்ட வீடு கட்டி 12-13 வருஷத்துக்கு மேல இருக்கோம். இந்த இது வந்து பழைய வீட்டுல எடுத்தது இந்த போட்டோ வந்து. நாங்க சின்ன வயசா இருக்கும்போது அம்மா சேம்பர்ல திருச்சியில வேலை பார்த்தாங்கன்னு சொன்னேன்ல, அங்க இருந்து நம்ம ஊருக்கு வந்த உடனே அக்காவுக்கு வந்து மாறா போட்டாங்க. ஏன் அப்படின்னா அக்கா வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணா பெரிய மனுஷி ஆகுங்கள நம்ம ஊர்ல சொந்த ஊர்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க அவங்க எல்லாம் அப்பயே இங்கே காலி பண்ணி வந்து இங்க இருந்துட்டோம். அப்பயே இங்கேயே செட்டில் ஆயாச்சு. ஆனா சேம்பர் லைஃப்ல ரொம்ப மிஸ் பண்றோம். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும். ஆனா இப்ப அந்த சேம்பர்ல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வேளாங்கண்ணிக்கு நடந்து போகும்போது கூட பூண்டி கோயில்ல இருந்து பக்கம்தான். பூண்டின்னு சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வருது. எங்க ஏன்னா எத்தனை நிமிஷம் ஓடி இருக்கு? இன்னொரு 5 நிமிஷம் ஓடணும். பூண்டின்னு சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வருது. நானும் எங்க சின்னக்கா எங்க பெரியக்கா 3 பேரு, அப்புறம் எங்க அக்காங்களோட கூட படிக்கிறவங்க 2 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து நம்ம சேம்பர் அன்பில்னு சொல்லுவாங்க. நம்ம நடராஜபுரத்துக்கும் அன்பிலுக்கும் ஒரு 3 கிலோமீட்டர், அன்பில இருந்து பூண்டிக்கு ஒரு 5, கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6 கிலோமீட்டர்லாம் நாங்க 3 பேரு, எங்க வீட்டுல 3 பேரு, அந்த அக்கா அங்க 2 பேர் சேர்ந்து 5 பேர். அங்க இருந்து எத்தனை வயசு, பெரியக்கா வந்து 6வது, சின்னக்கா வந்து 4வது, நான் 2வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்க இருந்து 6 கிலோமீட்டர் 5 பேரா, சின்ன சின்ன பிள்ளைல 5 பேரா சேர்ந்து பூண்டி கோயிலுக்கு வந்துட்டோம். வர்றப்ப கூட வந்துட்டோம். போறப்ப வந்து இந்த பிள்ளை பிடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்பெல்லாம் அது ஒரு சீசனு, பிள்ளை கடத்துறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால பிள்ளை கடத்துறவங்க எங்களை வந்து பிடிக்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டு அண்ணன் தான் அவங்க வந்து விரட்டி விட்டு, அதெல்லாம் எங்களால மறக்கவே முடியாது. நாங்களாம் சின்ன வயசுல பயங்கர சேட்டை சமைச்சோம். அந்த சேம்பர்ல எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம வந்து வேளாங்கண்ணிக்கு நடந்து போகும்போது பூண்டியில இருந்து அங்க பக்கம் தான், ஒரு நாள் போகணும் கண்டிப்பா. அவங்க போனேன் அப்படின்னா அதே ஒரு பிளாக் எடுத்து போடுறேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். அது தூங்கிட்டு இருக்கும்போதே அந்த விளாக் எடுக்குமே அப்படின்னு சொல்லி நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். எனக்குமே எடுத்து கூட்டிட்டு இருக்கு. ஓகே, நீங்க வந்து நாகராஜ் அண்ணாவை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த கமெண்ட் நான் வந்து தேடி பார்த்தேன். நம்மளுக்கு நிறைய கமெண்ட் வந்துட்டே இருந்தது. அதனால நான் அந்த கமெண்ட்டை வந்து எடுக்க முடியல. நேற்று நம்ம வந்து நாகராஜ் அண்ணா வந்து பார்த்துட்டோம். ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. 3 மணிக்கு நம்ம வந்து போயிருந்தோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அவங்கள்ட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தோம். டீ கடையில, தமிழன் டீ கடை. ரொம்பவே நல்லா பேசினாங்க. இவ்வளவு க்ளோஸ் ஆவாங்க அப்படின்ட்டு நான் ஒரு துளி அளவு கூட நினைச்சு பார்க்கல. நான் என்ன நினைச்சேன்னா, அவங்களாம் ரொம்ப இதா இருப்பாங்க, நமக்கு எல்லாம் பேச மாட்டாங்க, ரெண்டாவது நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பாங்கன்னா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் நம்ம வீடியோ பாக்குறாங்கன்னா அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியும். அதுல ஒரு பையன் வந்து நம்ம வீடியோ பார்ப்பாங்களா, ரொம்பவே சந்தோஷமா இருந்தது அந்த அண்ணன் சொன்னது. ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம், நல்லாவே பேசினாங்க அவங்களும் நம்மள்ட்ட. நம்ம வந்து அதை வந்து வீடியோ எடுக்கல. ஏன் எடுக்கல அப்படின்னா, வீடியோக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு யாரும் நினைச்சுக்குவாங்க. நாங்க அப்படித்தான் நினைச்சுக்கிட்டோம். அந்த அண்ணா ஃபுல்லா பெரிய ஆளா இருக்காங்க, நம்ம வீடியோக்காக போறோம்னு அந்த அண்ணா நினைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த அண்ணா அப்படி இல்லவே இல்லை, நல்லா பேசினாங்க. சரி, நம்ம அதுக்கப்புறம் தான் தோணுச்சு ஒரு வீடியோ கூட எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அவங்க அந்த போட்டோஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்றேன். நாகராஜ் அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல, ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.